Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், Bigg Boss season 9 Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். கம்ருதீன் பாரு இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பெரிய பிரச்சனை போய்க்கொண்டிருக்குது. ஏனென்று சொன்னால், ஃபேமிலி ரவுண்டு வந்து இந்த வாரம், அதாவது வந்து இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொருத்தங்களோட ஃபேமிலியோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோ வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு ஒரு பயம் என்னென்னு சொன்னால், பார்வதிக்கு தன்னுடைய குடும்பத்திலிருந்து வாரவங்க இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்களோ தெரியலை, என்ன கேள்வி கேட்க போகிறாங்களோ தெரியலை என்ற மாதிரி அவங்க பயந்துகிட்டே இருந்தாங்க. இதை பற்றி அவங்க வந்து கம்ருதீனோட பேசியிருக்கிறாங்க போல இருக்குது. ஆனால் கம்ருதீன் வந்து இவங்களை வந்து தன்னுடைய கேமுக்காகத்தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க போல இருக்குது. அதே மாதிரி வந்து பார்வதியும் கம்ருதீனை கேமுக்காகத்தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க போல இருக்குது. ஏன்னு சொன்னால், பார்வதி வந்து ஒரு வசனம் அவங்கள பார்த்து சொல்லியிருக்கிறாங்க, எங்கே பாரு வெளியில் போய் நாங்கள் சேருவோமோ இல்லையோ தெரியலை, இந்த வீட்டுக்குள்ளே இதை பற்றி பேசலாம்ன்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லும்போது கம்ருதீன் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், எதுக்கு இங்கே பேசணும், எதுக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு உன்னுடைய ஃபேமிலியோட இங்கே அதை பற்றி பேசணும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க தானே தன்னுடைய சார்பாக வந்து பதில் ஏதாவது இதை பற்றி சொல்லுவாங்கன்னு சொல்லும்போது வந்து, இங்கே பாரு அவங்களுக்கு இதுக்கும் என்ன பிரச்சனை, எந்த பிரச்சனையும் இல்லையே, இது நீயா உருவாக்கினதுக்கு நீ தான் வந்து பதில் தேடணுமன்ற மாதிரி தான் அவங்கள்ட பதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து வீக்கெண்டில் வந்து சொல்லிட்டாங்க விஜய் சேதுபதி சாருக்கு, நான் டாஸ்க்குன்னு வந்தால் யாரெண்டும் பார்க்க மாட்டேன், என்னுடைய கேமை தான் பார்ப்பேன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இனிமேல் வந்து கொஞ்ச நாள் தான் இருக்குது, கொஞ்ச வாரம் தான் இருக்குது. அந்த வாரத்திலே வந்து பார்வதி என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு அவங்களால இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அவங்க அடுத்தடுத்த வாரத்தில் வெளியேற வேண்டிய நிலைமை வருமென்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் என்ன பண்ண பார்க்குறாங்கன்னு சொன்னால், இந்த ஃபேமிலி ரவுண்டில் ஃபேமிலி ஒவ்வொருத்தருங்களும் வந்தால் கண்டிப்பாக வந்து கம்ருதீன் என்ற வீட்டிலேருந்து வாரவங்களோ அல்லது வந்து பார்வதியின் வீட்டிலேருந்து வாரவங்களோ இது சம்மந்தமாக ஏதாவது சொல்லுவாங்க. அவங்க சொல்லாமல் விட்டாலுமே அதை கண்டஸ்டன் யாராவது வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் பழகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்ற மாதிரி வந்து கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க சொல்கிறத வச்சு அதுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறமா பார்வதியோட கதைக்காமல் விடலாம்ன்ற மாதிரி தான் கம்ருதீன் வந்து நினைச்சிட்ருக்குறாங்க. அவங்க இப்போவே வந்து கதைக்க விருப்பம் இல்லாமல் தான் நிற்கிறாங்க. அவங்க ஏதாவது கதைச்சா அதை கண்டஸ்டனை விட இவங்கள தான் பயங்கர கோவமாக இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அவங்களோட செயற்பாடும் அப்படி தான் இருக்குதுன்னு சொன்னால், அவங்களும் வந்து கம்ருதீனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் பேட் டச் பண்ணிட்டாங்க ஏதோன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து கம்ருதீனுக்கு கோவம் வந்துடுது. என்ன இப்படி வந்து சொல்லிட்டா, என்னை பற்றி யோசிக்க மாட்டாவா, அவள் கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாவா, நான் வெளியில் போய் படம் பண்ணணும், பெரிய ஆளாக வரணுமென்றதானே என்னுடைய விருப்பம், எனக்கண்டு யாருமே இல்லை, இவன் இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க அந்த மாதிரி அவங்க தன்னுடைய அம்மாவை கொண்டு சத்தியமெல்லாம் பண்ணுறாங்க. நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. முதல்ல வந்து வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றி அவங்கள கதையை கேட்டுட்டு என்னை பற்றி அவங்க வந்து தப்பாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தானே வந்து சொல்கிறாங்க, இவ எப்படி நம்புறது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பார்க்கும்போதே தெரியுது அவங்க வந்து ஒரு சில வாரங்களாக அவங்க பழகுற விதத்தை பார்த்தா ஒரு வேளை அவங்க லவ் பண்ணுறாங்களோன்ற மாதிரி தான் இருந்துச்சுது. ஆனால் வந்து அது பொய்யான காதலன்று இடக்கிட தெரிஞ்சது அவங்களோட செயற்பாடில். கம்ருதீன் வந்து டாஸ்கில் வின் பண்ண அவங்களுக்கு பிடிக்குது இல்லை. அதே மாதிரி வந்து கம்ருதீன் வந்து டாஸ்கில் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க டாஸ்கில் தான் வந்து அவங்க வந்து அவதானமாக இருப்பாங்க. அவங்க வந்தது அதுக்கு தானே, அவங்க அதை தான் பார்ப்பாங்க. ஆனால் வந்து இவங்க இப்போ வந்து ரெண்டு பேருமே இது லவ் பண்ணல, இது வந்து கேமுக்காக பண்ண விஷயம்ன்றது வந்து அப்படி வெளிப்படையாக தெரிகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் இருந்து பேசுகிறாங்க, இதை பற்றி திரும்ப வந்து பிரச்சனை பண்ணாங்க. இந்த விஷயம் சம்மந்தமாக கேட்குறது யாருன்னு சொன்னால் வினோத்தும் அதே மாதிரி வந்து அமிர்த்தும் தான் கேட்டுட்ருக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வினோத் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், உங்களோட பிரச்சனையை கொண்டு போய் வெளியில் வச்சுக்கொள்ளுங்க, இப்போ இங்கே எதுக்கு வந்தீங்களோ அதை பாருங்கள், அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த பிரச்சனையை வெளியில் கொண்டு போய் வச்சுருங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வினோத்துக்கு ஒரு விஷயம் விளங்குறேன்னு சொன்னால், பார்வதி இது ஒரு கேமாக தான் பார்க்குறாங்க, கம்ருதீனும் இதை ஒரு கேமாக தான் பார்க்குறாங்க. அதனால தான் திரும்ப திரும்ப அதை பற்றி பேசிகிட்டே இருக்கிறாங்க. அவங்க இது வந்து ஒரு கேமாக பார்க்கலன்னு சொன்னால் இதே ஒரு கேமுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. அதை வந்து பயன்படுத்தலையாக இருந்தால் அவங்க அதை பற்றி திரும்ப திரும்ப பேச மாட்டாங்க. வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி சார் கூட மைக்கை என்ன மறைச்சிட்டு பேசுகிறீங்க, மைக்கை கலட்டிட்டு பேசுகிறீங்கன்ற மாதிரியெல்லாம் கேட்டாங்க இல்லையா? அப்போவே கம்ருதீன் வந்து பார்வதியோட பேசாம போயிருக்க வேண்டியதானே, அல்லது பார்வதி கம்ருதீனோட பேசாம போயிருக்க வேண்டியதானே. இதில் இன்னும் ஒரு பிழை வந்து கம்ருதீனில் இருக்குன்னு சொல்லலாம்னு சொன்னால், பார்வதி வந்து அந்த மைக்கை கலட்டிட்டு பேசினதுக்காக மைக்கை கலட்டி வைங்கோன்னு அந்த எபிசோடில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த டேபிளில் வச்சுட்டு தான் இருந்தாங்க. மற்றவங்க எல்லோரும் மைக்கோடு இருக்கும்போது இவங்க மைக் இல்லாமல் இருந்தாங்க. அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறமா பார்வதி சொன்னாங்க, இனிமேல் நாங்கள் பேசிக்கொள்ளவே வேண்டாம்ன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொன்னாங்க. பேசுகிறத குறைப்பம் அல்லது பேசிக்கொள்ள வேண்டாம்னு சொல்லும்போது கம்ருதீன் சொன்னாங்க, என்ன பாரு இப்படி சொல்கிற, என்னால் எல்லாம் பேசாமல் இருக்க முடியாதுன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஏன் அந்த மாதிரி வந்து பேசாமல் இருக்க முடியாதுன்ற மாதிரி வந்து அவங்க சொல்லணும், மற்ற கண்டஸ்டன்ட்லாம் இல்லையா, ஏற்கனவே ஒரு பிரச்சனை நடந்ததால் அவங்க கொஞ்சம் விலத்தி இருப்போம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க நினச்சிட்டு, சரி பாரு, உனக்கு கதைக்கு விருப்பம் இல்லைன்னா நீ கதைக்காம இரு, நானும் கதைக்காமல் இருக்கிறேன், ஒரு டாஸ்க் நேரத்தில் மாத்திரம் கதைச்சு கொள்வோம், என்னன்னு சொன்னால் நாங்கள் மற்ற நேரத்தில் கதைக்கும் போது அது ஒரு பிரச்சனையாக வருது போல இருக்குன்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு போயிருக்கலாம் தானே. அவங்க இல்லை என்ற மாதிரி திரும்ப திரும்ப பாருவோட கதைச்சவங்களாக இவங்க இருந்தாங்க. ஆனால் பாரு வந்து இதை வந்து கேமுக்காக யூஸ் பண்ணதாலேயோ என்னமோ தெரியல, அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், நீ அந்த டாஸ்கில் எனக்கு விட்டு தெரியல, இந்த கோ டாஸ்கில் எனக்காக நீ போய் பேசியிருக்கல, நீ பேசலை, இல்லடி எனக்கு அந்த மாதிரியெல்லாம் பேச தெரியாதுன்ற மாதிரி இவங்க சொன்னாங்க. இவங்க இப்போ பேசுகிறத பார்க்கும்போது அவங்க ஒரு கேமுக்காக தான் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து கம்ருதீன் பேசுகிறத பார்க்கும்போதும் தெரியுது. அதே மாதிரி வந்து பார்வதி பேசுகிறத பார்க்கும்போது அவங்க ஒரு கேமுக்காகத்தான் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து தெரியுது. இது மட்டும் இல்லாமல் பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மற்றவங்க எல்லாம் என்ன பேசுகிறாங்கன்றதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, தன்னுடைய குடும்பத்தில் இருந்து வாரவங்க எனக்காக வருவாங்க தானே, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது தான் எனக்கு வேணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதே அவங்க வெளியில் போய் பேசலாம் தானே என்ற மாதிரி தான் கமருதீன் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீயும் நானும் இந்த இடத்துல தானே இருக்கிறோம், இங்கே வச்சு தான் பேசணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கமருதீன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னீங்க பாரு, எனக்கு எதை நினச்சும் கவலை இல்லை, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு எதை நினச்சும் கவலை இல்லை, பயம் உனக்குன்னு சொன்னால் நீ தாராளமாக பேசிட்டு போ, அதை பற்றியெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, இது அது சரி, நீ என்னை பேட் டச் பண்ணன்ற மாதிரி வந்து சொல்கிற, நீ என்ன பெரிய ஆளான்ற மாதிரி வந்து ஒரு ஆக்டர்கிட்ட பேரையும் வந்து சொல்லி அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் அந்தளவு அழகியோன்ற மாதிரி வந்து எல்லாம் வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ நாளும் அவங்களோட பழகும்போது வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் இவங்கள்லேயும் ஒரு பிள்ளை இருக்குது, ரெண்டு பேர்லேயும் ஒரு பிள்ளை இருக்குது. வந்தால் வந்த வேலையை பார்த்துட்டு போகிறதுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் மற்ற கண்டஸ்டன்ட் வந்து ஒரு டாஸ்க் அடிப்படையில் தான் அவங்க பிரச்சனைப்படுவாங்க. அல்லது அவங்களுக்கு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கொடுத்த வேலையை பண்ணல, சரியாக பண்ணலைன்றதான் நாங்கள் பிரச்சனை வரும். அது கனியாக இருக்கட்டும், விக்ரமாக இருக்கட்டும், சுவீட்சாவாக இருக்கட்டும், அல்லது வந்து அமித்தாக இருக்கட்டும், வினோத்தாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு கொடுத்த வேலையோ டாஸ்க்கோ ஏதாவது தங்களுக்குள்ள பிரச்சனைன்னா அது சம்மந்தமாக தான் பிரச்சனை பண்ணுவாங்களே ஒழிய இந்த மாதிரியான பிரச்சனைக்குள்ளே போகலை. இந்த மாதிரியான பிரச்சனைக்குள்ளே போனது யாருன்னு சொன்னால் இவங்க யார், கம்ருதீன் பார்வதி, அதே மாதிரி வந்து ஆதிர எஃப்ஜே, அதே மாதிரி வந்து அரோரா, அவங்களும் இந்த குரூப்பில் கொஞ்ச நாள் இருந்தாங்க. அப்புறம் அவங்க விட்டு தானாகவே விலத்திட்டாங்க. எப்போ அவங்க இதுலேருந்து விலத்தினாங்களோ அதுக்கப்புறமா அவங்க வந்து அவங்களோட கேம் நல்ல மாதிரி போகிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து கம்ருதீன் விலத்தி தன்னுடைய விளையாட்டை விளையாடலாம், இனி எனக்கு பார்வதி தேவையில்லை, இனி ஃபேமிலி ரவுண்ட் முடிஞ்சோடனே என்னை தூக்கி வெளியில் போட்டுடுவாங்க, இந்த மாதிரி பார்வதியோட பேசிகிட்டே இருந்தால் இங்கே பேசுகிறதுக்காக மட்டும் கூட்டிகிட்டு வரையில இங்கே கேம் ஆடணுமன்ற மாதிரி வந்து நினைப்பாங்க. மக்களுக்கும் அது போர் அடிச்சுட்டு அதனால் இவங்களை விலத்திட்டு நான் மீதமாக இருக்கிற வாரத்தை வந்து டாஸ்கில் கவனம் செலுத்துவோம்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஏற்கனவே வந்து பிரியங்கா வந்து சொல்லியிருப்பாங்க. பிரியங்கா வந்து ஒரு சீசனில் அவங்களுமே வந்திருந்தாங்க கண்டஸ்டனாக. பிரியங்காவிட்ட வந்து கம்ருதீன் கேட்குறாங்கன்னு சொன்னால், இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து எது முக்கியம், அதாவது இந்த என்ன மாதிரி நான் நல்ல பேர் எடுக்கிறதா இல்லை ஃபைனல் வரைக்கும் போகிறதுக்கு என்ன தேவை என்று அவங்க ஏதோ கேட்டாங்க. அது சம்மந்தமாக ஏதோ ஒரு கேள்வி கேட்டாங்க. கேட்கும்போது அவங்க சொன்ன பதில் என்னென்னு சொன்னால், கம்ருதீன் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து எத்தனை டாஸ்க் நீங்கள் வின் பண்ணினீங்க, என்ன மாதிரி எல்லாம் விளையாடினீங்கன்றதை நீங்கள் வெளியில் போன பிறகு அது வந்து பெருசாக பேசப்பட போகிறதில்ல. இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு நீங்கள் எப்படி இருந்திருக்கிறீங்க, உங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, அதுதான் வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் போன அப்புறம் அதை தான் பேசுவாங்க என்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அவங்க சொன்னது சரியான ஒரு விஷயம் தான். ஏன்னு சொன்னால் முதலாவது சீசனில் ஓவியா ஜூலி இடையில வந்து ஒரு சின்ன பிரச்சனை, இப்போவும் வந்து அது ஒரு பேசு பொருளாக தான் இருக்குது. ஜூலி என்ன சொன்னால் அவங்க பொய் சொல்லக்கூடியவங்கன்ற மாதிரி தான் இருக்குது வரையும் அந்த ஒரு சின்ன பொய் அதில் சொல்லியிருப்பாங்க, அதை ஒரு குறும்படம் போட்டு காட்டப்பட்டிருக்கும். இப்போ வரைக்கும் அவங்க ஜூலி ஓவியான்னு சொன்னால் அந்த பிரச்சனையை தான் டக்குன்னு அந்த சீசன் பார்த்தவங்களுக்கே ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்தது. அது மாதிரி வந்து ஒரு சில சீசனுகளில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஒரு காதல் சம்மந்தமான ஒரு கண்டென்ட் கொடுக்கலாமன்ற மாதிரி வந்து அவங்க போய், அதாவது வந்து இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து காதல் பண்ணுற மாதிரி வந்து அவங்க நடிச்சிட்டு இருந்தால் கடைசியில் வந்து அவங்க எவிக்டாகியும் போயிருப்பாங்க. வழியில் போன அப்புறம் அது ஒரு பிரச்சனையாக வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு அது ஒரு கொஞ்ச நாளே அந்த கதை முடிஞ்சிருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த கதை தொடர்றதாக இருந்திருக்கும். ஒரே ஒரு கண்டஸ்டன்ட், அதாவது ரெண்டு பேர் அமித் பாவினி, அவங்க வந்து அமீரும் பாவினி அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு உண்மையாக லவ் பண்ணாங்க. வெளியில் போய் கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ இந்த சீசனில் வந்தவங்க வந்து பொய்யா வந்து லவ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதாவது வந்து ஆதிரை எஃப்ஜே கிடையான பிரச்சனையை கூட பார்த்தா எஃப்ஜே வந்து இல்லை, நான் வந்து நார்மலாக தான் பழகினேன், அவன் இந்த இவ்வளோ கேமராவுக்கு முன்னால் வந்து நான் எல்லாம் காதல் பண்ணவாண்டா வர முடியாதுன்று சொல்லும்போது வந்து ஆதிரை வந்து நான் அந்த மாதிரி கேட்டேன்னா நீ ஏன் இப்படி ஒரு விஷயத்த சொன்னேன்ற மாதிரி வந்து அங்கே பிரச்சனை வருது. இங்கே வந்து இவங்க பேட் டச் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தன்னுடைய ஃபேமிலியிலேருந்து வரவங்க என்ன சொல்லுவாங்களோன்றோன்னு அங்கே ஒரு பிரச்சனை வருது. என்னென்னு சொன்னால் கம்ருதீன் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால் இவங்களை விட்டு விலத்தி தான் வந்து டாஸ்கில் வின் பண்ணிட்டு போகணும், ஃபைனலுக்கு எப்படியாவது நான் போயிடணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. பார்வதி நினைக்கிறாங்கன்னு சொன்னால் இனிமேல் கம்ருதீனை விட்டு தனியாக விளையாடினா இனி வந்து டாஸ்க் எல்லாம் வந்து கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். இனிமேல் தனியாக விளையாடினாலுமே அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குமன்றதுக்காக இவங்களை வந்து வெளியில் அனுப்பணும், அதாவது வந்து கம்ருதீனை வெளியில் அனுப்பிடணும், மக்கள் ஓட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் பேட் டச்ன்னு சொல்லிட்டு அப்படி சொன்னால் அவங்க வந்து ஓட் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ காலம் இந்த பொண்ணோட பழகிட்டு இப்போ வந்து கேமுக்காக தான் விலத்தி நல்லவ மாதிரி நடிக்கிறான்னுட்டு அவங்கள தூக்கி வெளியில் போட்டுடுவாங்கன்றதுக்காக அவங்க அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது கம்ருதீனுக்கு வந்து அதை நினச்சோன்னு ஒரு கோவம் வருது. நான் விலத்தி போகலாமன்ட்டு பார்த்தா அவங்க வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்கன்னு சொல்லி ரெண்டு பேர்லேயுமே பிழை இருக்குது. அப்படி ஒரு பேட் டச் பண்ணியிருந்தால் எல்லாத்துக்குமே வந்து சத்தம் போடுற பார்வதி ஏன் அந்த நேரம் சத்தம் போடலை, ஏன் அந்த நேரம் அதை சொல்லலை? சும்மா மற்றவங்க யாராவது ஏதாவது ஒரு டாஸ்கிலேயோ இல்லை ஏதாவது ஒரு கதைச்சாலே டக்குன்னு போய் அது எப்படி நீங்கள் என்ன அப்படி சொல்லலாம், இது எப்படி நீங்கள் இதை பண்ணியிருக்கலாம் என்ற மாதிரி வந்து சொல்கிற பார்வதி தனக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்தால் அதையும் சொல்லலை, அதையும் அவங்க சொல்லாமல் பேசாமல் இருந்தாங்க, அது அவங்கண்ட பிள்ளை. இதே விஷயத்தை வந்து திவ்யாவுமே சொல்கிறாங்க. பார்வதி எல்லாத்துக்குமே கதைக்கக்கூடியவங்க, தனக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் கதைக்காமல் இருந்திருப்பாங்களோ, ஏன் கம்ருதீனை வெளியில் போகணுன்றதுக்காக இப்படி ஒரு பழி போடுறாங்களோன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கம்ருதீனம் வந்து இப்போ அவங்க வந்து பேபி என்று கூப்பிட்டோன்னு வந்து பயங்கர கோபம் வந்துட்டுது. என்ன பேபி என்றெல்லாம் நீ கூப்பிடக்கூடாது தெரியுமா, அப்படியா இப்படியான்றாங்க. இவ்வளோ நாளும் பழகும் போதும் அவங்க கூப்பிட்டுருப்பாங்க, இப்போ கூப்பிட்றவங்க அப்போ கூப்பிடாமல் இருந்திருக்க வாய்ப்பில்லை, கூப்பிட்டுருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளும் பழகிட்டு ஏன் நீங்கள் திடீரெண்டு டக்கண்டு விலத்துறீங்க? உண்மையிலேயே உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து விலத்தினா பரவாயில்ல, எப்போ கதைப்பா அதில் எப்போ பிரச்சனைப்படலாம், எப்போ அதில் ஒரு பிள்ளையை கண்டுபிடிச்சி விலத்தலாம்ன்ற மாதிரி தான் கம்ருதீன் என்ற செயற்பாடு இருக்குது. நீ விலத்தி போனால் நான் விட்டுடுவேனா, உன்னில் ஏதாவது ஒரு பழியை போட்டு உன்னை ஓட் விடாமல் நான் வந்து திரத்திடுவேன் வெளியிலன்ற மாதிரி பார்வதின்ற செயற்பாடு இருக்குது. இதில் வந்து பார்க்க போனால் ரெண்டு பேருமே ஃபைனலில் இருக்க மாட்டாங்க போல இருக்குது. அவங்க வந்து தங்களோட கேமை கவனிக்காமல் ஒருத்தங்களை ஒருத்தங்க பழி வாங்குறதாகவும் இல்லை ஒருத்தங்களை ஒருத்தர் குறை சொல்கிறதாகவும் தான் தங்களோட வேலையாக வச்சுருப்பாங்களா இருந்தால் அது பிக் பாஸ் வீட்டுக்கு ஃபைனல் வரைக்கும் போகிறதுக்கு அந்த திறமை காணாது. அதாவது தங்களோட தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்துகிறதாகவும் நல்ல குணங்களை வெளிப்படுத்தினாலும் மக்கள் வந்து நல்ல பிள்ளையாக இருக்குது, நல்ல பையனாக இருக்குது, இதுக்காகவாவது ஃபைனல் வரைக்கும் போகணும்னு நினைப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துறவங்களாக இருந்தால் இவங்க எதுக்குப்பா பிக் பாஸ் வீட்டுக்கு இருப்பான்ன்ற மாதிரி தான் அவங்க நினைப்பாங்க. நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த மாதிரியான செயற்பாடுகள் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னுமே ஃபேமிலியில இருந்து யாருமே உள்ளே வரலை. வரக்கிடையிலே இவ்வளோ பிரச்சனை போகுதுன்னு சொன்னால் கம்ருதீன் ஃபேமிலியிலேருந்தோ இல்லை பார்வதியின் ஃபேமிலியில இருந்தோ அல்லது வேறு யாராவது கண்டஸ்டன்ட் ஃபேமிலி இருந்து வந்து என்ன பார்வதி இப்படி பண்ணுறீங்க, என்ன கம்ருதீன் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் அந்த இடத்துல மற்றவே சொன்னீங்க, நீங்கள் மட்டும் சரியாவா நடந்து கொண்டீங்கன்னு கேட்டால் அதுலேயே அங்கே பிரச்சனை வந்துடுமே. சொன்னால் எப்போ பிரச்சனை படலாமன்ற மாதிரி தான் இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது எங்கே கொண்டு போய் முடிய போதோ தெரியல. அடுத்த வீக்கெண்டில் வந்து இவங்க ரெண்டு பேரை பற்றியும் பேசுகிற விஷயமா தான் இருக்கும். அவ்வளோத்துக்கு இப்போவே ஒரு நாள்லேயே வந்து இவ்வளோ பிரச்சனையை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இன்னும் மீதமாக இருக்கிற நாளில் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வரும்போது கண்டிப்பாக அங்கே யாராவது ஒரு ஃபேமிலியிலேருந்து வரவங்க பார்வதியை பற்றியோ கமருதீனை பற்றியோ பேசாமல் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. பேசாமல் போனாலுமே அங்கே இருக்கிறவங்களை யாராவது ஒருத்தவங்க கேட்பாங்க, பார்வதி என்ன பேசுகிறாங்க, கமருதீனை பற்றி என்ன பேசுகிறாங்க, இந்த பிக் பாஸ் வீட்டில் எப்படி போய் கொண்டிருக்குது, என்ன மாதிரி யாருக்கு நல்ல பேர் இருக்குது, யாருக்கு கெட்ட பேர் இருக்குது, யாருக்கு மக்கள்ட ஆதரவு அதிகமாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இதில் என்னென்னு சொன்னால், இந்த சீசனில் மட்டும், இதுக்கு முதல்ல இருக்கிற சீசன்ல எல்லாம் 50 நாள்லேயே 50-60 நாள் வரும்போதே வந்து யார் ஃபைனலுக்கு போவாங்கன்றது ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு ஒரு ஆள் ரெண்டு பேர்கிட்ட பேராவது இவங்க கண்டிப்பாக ஃபைனலில் இருப்பாங்கன்ற மாதிரி வந்து சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த சீசனில் வந்து யார் இருப்பாங்க ஃபைனல்லேருந்து சொல்ல முடியாமல் இருக்குது. இவங்க வருவாங்கன்ற மாதிரி வந்து பார்த்தா பிறகு பார்த்தா அவங்கண்ட செயற்பாடு பிள்ளையாக இருக்குது. யார் கம்ருதீன் வருவாங்கன்னு பார்த்தா கம்ருதீன் செயற்பாடு பிள்ளையாக இருக்குது. அதே மாதிரி வினோத் வருவாங்கன்னு பார்த்தா வினோத் வந்து அவங்க வந்து இவங்கண்ட பிரச்சனையை பற்றி தேவையில்லாமல் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஒருக்கா சொன்னால் அவங்க கேட்கலன்னு சொன்னால் பேசாமல் போயிடலாம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால் இதை போய் வெளியில் பேசலாம் தானேன்ற மாதிரி வந்து, ஆனால் அவங்க அதை ஒரு கேமாக பார்க்குறபடியே தான் உள்ளே பேசிகிட்டே இருக்கிறாங்கன்றது வினோத்துக்கு வந்து விளங்கையில். அது மட்டும் இல்லாமல் வந்து திவ்யா பார்க்க போனால் அவங்களுக்கு ஓட்டு அதிகமாக இருந்தாலுமே அவங்க டாஸ்க் எல்லாம் எப்படி விளையாடுவாங்களோ தெரியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சத்தம் போடுவாங்க, கோவப்படுவாங்க. அதனால் வந்து அவங்க ஃபைனலில் வருவாங்களோ என்னவோ தெரியல. இப்படி ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் விக்ரமை பார்க்க போனால் அவங்க டாஸ்க் எல்லாம் வந்து இனிமேல் தனித்தனியாக பண்ண வேண்டிய டாஸ்க் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் பண்ணுவாங்களா என்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்க்க போனால் யார் இதில் ஃபைனலில் நிற்பாங்கன்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. யார் ஒருத்தங்கண்ட பேரை வந்து சரியாக இவங்க கண்டிப்பாக இருப்பாங்கன்ற மாதிரி வந்து சொல்ல முடியாது. ஓரளவுக்கு சொல்லக்கூடியதாக இருக்குமான்னு சொன்னால் விக்ரம் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். பொறுத்திருந்தாங்க கைஸ் பார்க்கணும் யார் யார் வந்து இந்த வீக்கில் ஃபேமிலி ரவுண்டில் வந்து நல்ல பேரோடு அடுத்த வாரத்துக்கு போக போகிறாங்க, யார் யார் வந்து இந்த ஃபேமிலி ரவுண்டில் வந்து கெட்ட பேர் கேட்க போகிறாங்க, வேதனைப்பட போகிறாங்கன்றதை, பிரச்சனைப்பட போகிறாங்கன்றதை பொறுத்திருந்தாங்க கைஸ் பார்க்கணும். Okay, thank you, bye.